வணக்கம். கார் வேண்டாம், தமிழ்நாட்டிற்கு வரும் ராகுல் காந்திக்காக இறக்கப்பட்ட ஹெலிகாப்டர். முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் அதிர்ந்து போன பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள் கூட்டணி அமைத்தும் நாம் தமிழர் கட்சி தனியாகவும் போட்டியிடுகின்றன. அந்த வகையில் காங்கிரசுடன் திமுக கூட்டணி அமைத்துள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் போட்டியிடும் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக இன்றைய தினம் rahul gandhi அவர்கள் தமிழகம் வருகிறார். இந்த பிரச்சாரத்தில் நெல்லை உட்பட 6 தென் மாவட்டங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் இந்திய கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பொதுக்கூட்ட மேடையில் rahul gandhi அவர்கள் பேசுகிறார். அவருடன் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஒரே மேடையில் உரையாற்றுகிறார். அதாவது பிரதமர் Modi அவர்கள் கடந்த 2 மாதங்களில் 7 முறை தமிழகத்திற்கு வந்து பல்வேறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் தற்போதுதான் rahul gandhi அவர்கள் முதல் முறையாக lokshaba தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகத்திற்கு வருகிறார். அதன்படி பிரதமர் Modi அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பை காட்டிலும் தமிழகம் வரும் ராகுல் காந்திக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்க திமுக சார்பாகவும் காங்கிரஸ் சார்பாகவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி பாளையங்கோட்டை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்கு அருகே தனியார் பள்ளி மைதானத்தில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்ட மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இன்று பிற்பகல் டெல்லியிலிருந்து விமானத்தின் மூலம் தூத்துக்குடி விமான நிலையம் வரும் rahul gandhi அவர்கள் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் நெல்லைக்கு செல்கிறார். இதற்காக பாளையங்கோட்டை தூய யோவான் மேல்நிலைப்பள்ளி திடலில் ஹெலிபேட் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடம் வரை rahul gandhi அவர்கள் ரோடு ஷோவிலும் பங்கேற்கிறார். இந்த பிரச்சார கூட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து rahul gandhi அவர்கள் வாக்கு சேகரிக்கிறார். அதைத் தொடர்ந்து covai செல்லும் rahul gandhi அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் இணைந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதாவது covai செட்டிப்பாளையம் L&T bypass சாலை அருகே நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் இருவரும் இணைந்து இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பேசுகின்றனர். முன்னதாக டெல்லியிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி விமான நிலையம் வரும் rahul gandhi அவர்கள் அங்கிருந்து கார் மூலம் திருநெல்வேலிக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் தூத்துக்குடியிலிருந்து rahul gandhi அவர்கள் திருநெல்வேலி செல்வதற்காக ஹெலிகாப்டர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வந்தபோது கொடுக்கப்பட்ட வரவேற்பை காட்டிலும் ராகுல் காந்திக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் ராகுல் காந்திக்கு வரவேற்பு கொடுக்க காங்கிரஸ் கட்சியினோடு சேர்ந்து திமுகவும் தீயாக வேலை பார்த்து வருகின்றனர். அந்த வகையில்தான் தூத்துக்குடிக்கு வரும் ராகுல் காந்திக்கு அங்கிருந்து திருநெல்வேலி செல்வதற்கு ஸ்பெஷலாக ஹெலிகாப்டர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ரோடு ஷோ மேற்கொள்ளும் ராகுல் காந்திக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இன்று மாலை rahul gandhi மற்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரே மேடையில் ஒன்றாக பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பது இந்திய அளவில் கவனம் பெற்றுள்ளது. பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வந்தபோது கொடுக்கப்பட்ட வரவேற்பை காட்டிலும் ராகுல் காந்திக்கு அமோகமான வரவேற்பு கொடுக்கப்படுவது பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் வரும் rahul gandhi அவர்களுக்காக பிரம்மாண்டமான பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வைத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.